முதல் சோறு ஊட்டும் சிறப்பு வழிபாடு பசி தீர்த்த சிவபுரி உச்சிநாதரை பற்றி பார்க்கலாம் வாங்க. குழந்தை பிறந்து வளரும் போது அதற்கு முதன் முதல்ல திட உணவு ஊட்டும் அன்னப்பிரசன்னம் விழா நம்மளுடைய பண்பாட்டில் மிகவும் முக்கியமானதுன்னே சொல்லலாம். அந்த வைபவத்தை இறைவனின் முன்னிலையில் செய்ய விரும்புவோருக்கு தான் ஒரு வரப்பிரசாதமான தலம் தான் கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிதம்பரத்திற்கு அருகில் உள்ள சிவபுரி அருள்மிகு உச்சிநாதர் திருக்கோயில். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களில் இது மூன்றாவது தலம்னு சொல்கிறாங்க. அதாவது திருஞான சம்பந்த பெருமான் இந்த தலத்திற்கு வரும்போது நண்பகல் உச்சி பொழுதுல அவருக்கு கடும் பசி ஏற்பட்டது. அடியார் பசி பொறுக்காத எம்பெருமான் ஒரு அந்தணர் வடிவில் வந்த சம்பந்தரிற்கும் அவரது அடியார்களுக்கும் பார்த்தீங்கன்னா சுவையான உணவு வழங்கி அதாவது பசி போக்கினாராம். உச்சி பொழுதுல அமுது தந்ததால இவருக்கு உச்சிநாதர் என்று பெயர் வந்ததாம். குழந்தைகளுக்கு முதல் சோறு ஏனிங்கன்னு பார்த்தீங்கன்னா சம்பந்தரின் பசி தீர்த்த இந்த தலத்துல குழந்தைகளுக்கு முதன் முதலாக சோறு ஊட்டினால்தான் அன்னப்பிரசன்னம், அதாவது அந்த குழந்தையின் வாழ்நாள் முழுவதும் உணவு பஞ்சம் ஏற்படாது என்பது ஐதீகம். குழந்தைகளின் ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் சிறக்கும் என்ற நம்பிக்கையில தான் இன்றும் ஏராளமான பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு இங்கு வந்து முதல் சோறு ஊட்டுகிறார்கள். கோயிலின் சிறப்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுயம்பு லிங்கம், இங்கு இறைவன் சுயம்புவாக அருள் பாலிக்கிறார். அதாவது திருமண கோலம்னு சொல்லுவாங்க. அதாவது மூலவர் சிவலிங்கத்தின் பின்புறம் பார்த்தீங்கன்னா சிவபார்வதி திருமண கோலத்தில் அருள்வதால் தான் திருமண தடைகள் நீங்கவும் இங்கு வழிபாடு செய்யப்படுகிறதாம். அகத்திய தரிசனம்னு சொல்லுவாங்க. அகத்திய முனிவருக்கு இறைவன் திருமண காட்சி தந்த ஒரு புனிதமான பூமின்னு சொல்லப்படுகிறதா. உங்கள் வீட்டு செல்ல குழந்தைகளுக்கு முதல் சோறு ஊட்ட நீங்கள் திட்டமிட்டிருந்தாலோ அல்லது வறுமை நீங்கி வளம் பெறணும் அப்படின்னு சொல்லி வேண்டினாலோ ஒரு முறை நீங்கள் சிவபுரி உச்சிநாதரை தரிசித்து வாருங்கள், உங்களுக்கும் நல்லது நடக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.